இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். இந்த நாளிலே நடந்த ஒரு சம்பவத்தை உங்கள் மூலமாய் சாட்சியாக சொல்ல ஆசைப்படுகிறோம். அந்த சாட்சி என்ன? சிஎன்ஐ பொய்சர் சபைக்காக எந்த ஒரு ஆலயமும் கிடையாத நாட்கள் உண்டு. அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்பொழுது பொய்சரில் உள்ளதான Our Lady of Remedy school அந்த ரூமிலே தான் ஆராதித்து வந்தார்கள். அப்பொழுது ஜனங்கள் ஊக்கமாக ஜெபித்தார்கள், ஆண்டவரே எங்களுக்கு ஒரு இடத்தை தாரும், நீர் எங்களுக்கு ஒரு இடத்தை தந்தால் நான் உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், நாங்கள் இந்த ஆலயத்தை எல்லா மிஷினர்களுக்கும் நாங்கள் திறந்து கொடுப்போம் என்றெல்லாம் சொல்லி ஜெபித்து ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால ஒரு இடம் கிடைத்தது. அந்த இடத்தை கட்ட அநேக தேவனுடைய பிள்ளைகள் உதவி பண்ணினார்கள். தங்களுடைய கடனாக கொடுத்தார்கள், டொனேஷன் கொடுத்தார்கள். இன்னும் அநேக மக்கள் ஆண்டவருக்காக தியாகம் பண்ணினார்கள். அதுதான் பெரிய ஆச்சரியமான காரியம். ஒரு மனதிலே பொய்சரானது ரொம்ப வளர்ச்சி அடைந்த ஒரு காரியம். அங்கு வருகிறதான ஊழியர்கள் ஆச்சரியப்படுவார்கள், என்ன போன தடவை வரும்பொழுது சின்னதாக இருந்தது, இப்பொழுது பெருசாகிவிட்டது. அப்படியானால் ஒவ்வொரு வருடமும் அங்கு ஒரு முன்னேற்றத்தை அநேக மக்கள் கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் யாருக்குமே தெரியாது, அந்த ஆலயத்தினுடைய வாசலுக்கு முன்பாக ஒரு சாராய கடை. அந்த சாராய கடை ரொம்ப நாட்களாக அங்கு இருந்தது. அப்ப ஜெபிக்க வருகிறவர்களுக்கு அது ஒரு இடையூறாக காணப்பட்டது. அப்பொழுதான மக்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். இந்த இடத்தில் உள்ளதான இந்த கடையை நீர் எடும் ஆண்டவரே என்று ஜெபித்தாலும் கூட அந்த கடை எடுத்த பாடில்லை. ஆனாலும் ஜெபத்தை அவர்கள் விட்ட பாடில்லை, ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார்கள். ஒரு நாளிலே அங்கு கடை இல்லாமல் போய்விட்டது. என்ன ஆச்சரியம்! அந்த கடைக்காரனுடைய வீட்டிலே ஒரு மரணம் ஏற்பட்டபடினாலே அவர்களாகவே வந்து அந்த கடையை மூடிவிட்டார்கள். நாம் எங்கும் கம்ப்ளைண்ட் பண்ணவில்லை, எங்கும் நாம் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் ஜெபத்தின் மூலமாகத்தான் இந்த அற்புதமான காரியம் நடந்தது. அதைத்தான் உங்கள் மத்தியிலே சாட்சியாக நாங்கள் அறிவிக்கிறோம். இது எதற்காக அறிவிக்கப்படுகிறது என்றால், சபையின் மக்கள் ஊக்கமாக ஜெபிக்கும் பொழுது, எவ்விதமாக பேதுரு சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டது போல, எந்த கட்டுகள் இருந்தாலும் ஆண்டவராலே எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். ஆனால் சபைக்குள்ளாக ஒரு மனம் தேவை அல்லவா? ஆகவே தான் யோவான் 14:14 சொல்கிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகள் சபையிலே ஊக்கமாக ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஊழியங்களுக்காக, வியாதி உள்ளவர்களுக்காக, கட்டப்பட்டவர்களுக்காக, குடிக்கிறதான பிள்ளைகள் விடுதலை பெறுவதற்காக நாம் ஜெபிக்க ஆலயத்திற்கு வர வேண்டும். நம்முடைய ஜெப வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை காண வேண்டும். ஆனால் நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து சபை வளர்ச்சிக்காக எல்லாரும் பாடுபட வேண்டும். அப்படிப்பட்டதான கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.